நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய மலையிலிருந்து நில உலகத்திற்கு திருவவதாரம் செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அதே திருக்கைலாயத்திலிருந்து அம்பிகையினுடைய சேடிகளை அந்த நந்தவனத்தில் கண்டபடியால் ஒருத்தி கமலினியாக, மற்றொருத்தி அனந்தித்தி சங்கிலியாராக திருவவதாரம் செய்தார்கள். பரவையாரை ஏற்கனவே இறைவன் திருவருளோடு துணையோடு திருவாரூரில் மணம் செய்து கொண்டார் வன்தொண்டர். பின்னர் மற்றொருத்தியை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் இறைவனுடைய ஆணை. அதை மீற முடியாது, அதுவே விதி. அதற்கேற்ப திருவொற்றியூர் ஆலயத்திற்குள் சென்றபொழுது மாலை தொடுத்து வந்த அந்த சங்கிலியாரை நேரில் கண்டார். அந்த பெண்மணியும் சுந்தரரை கண்டு மனம் போக்கினாள். இருவருடைய கனவிலும் பெருமான் எழுந்தருளுகிறார். சுந்தரர் கேட்டார், இவளை யான் மணம் செய்து கொள்ள தேவரீர் அருள் செய்ய வேண்டும் என்று. பெருமானும் அதற்கு இசைந்தாராம். சங்கிலியாருடைய கனவில் சென்று சுந்தரருடைய பெருமைகளை எல்லாம் சொல்கிறார். மேருவை காட்டிலும் உயர்ந்த தவத்தை உடையவன் என்பால் அன்பன், அவனை நீ மணம் புரிந்து கொள்வாய் என்று அவளிடத்தில் சொன்னபொழுது அவள் கேட்டாள், நான் தேவரீரே சொல்லும் பொழுது நான் வேறு என்ன சொல்வதற்கு இருக்கிறது என்று அந்த அந்த உத்தரவுக்கு உடன்பட்டாளாம். ஆனால் ஒரு ஐயப்பாடு எழுப்பினாள். அவரோ தலங்கள் தோறும் சென்று தேவரீரை தரிசித்து பாடி வருபவர். எல்லாவற்றுக்கும் மேலாக தனது ஆத்மார்த்த மூர்த்தியாகிய தியாகராஜ பெருமானை தரிசிப்பதற்காக திருவாரூருக்கு சென்று விட்டால் என்னை பிரிந்து விடுவாரே, அதற்கு என்ன செய்வது என்று கேட்டாள். அதற்கு இறைவன், நான் அவனிடத்தில் சென்று உரிய வகையில் உன்னுடைய ஐயத்தை சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவள் சுந்தரருடைய கனவில் சொன்ன சென்று சொல்கிறார். நீ அவளை திருமணம் செய்து கொள்வது சரிதான், ஆனால் அவளோ நீ திருவொற்றியூரை நீங்கக்கூடாது என்கிறாள், இதற்கு என்ன செய்யல் என்றார். அதற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், நான் அவளோடு இன்றிரவு தாங்கள் கட்டளையிட்டபடி தன்னுடைய சன்னதியில் வந்து நான் மணம் செய்து கொள்வதாக ஒப்புக்கொள்கிறேன், சபதம் வேண்டுமானால் செய்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் தாங்கள் கருவறையில் இல்லாதபடி அருகில் உள்ள மகிழ மரத்தில் சென்று உறைய வேண்டும் என்று சொன்னார். இது நமக்கு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இறைவன் தான் எல்லா இடங்களிலும் நீக்கமற இருக்கிறான். மகிழ மரத்திலும் இருக்கிறான், இறைவனுடைய சந்நிதியிலும் இருக்கிறான், எங்குமாய் இருக்கக்கூடிய பரம்பொருள் எங்கும் சிவமாகி நிற்கிறான். அப்படிப்பட்டவனை அந்த இடத்தில் இல்லை என்று எப்படி சொல்வது என்று வினா எழுப்பக்கூடும். அதற்கு தற்கால தற்காலத்தில் நாம் காணக்கூடிய ஒரு காட்சியை நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று அடியேன் கருதுகிறேன். இப்போது ஒரு ஆலயத்தில் கும்பாபிஷேகம் கிரியைகள் எல்லாம் நடக்கிறது. அதற்குரிய பூஜைகளை எல்லாம் செய்கிறார் செய்கிறார்கள் சிவாச்சாரிய பெருமக்கள். சுவாமியை கலசத்தில் ஆவாகனம் செய்து ஆலயத்தை வலம் வந்து யாகசாலைக்குள் பிரவேசிக்கிறார்கள். அன்று முதல் கும்பாபிஷேகம் நடைபெறும் வரையில் மூலஸ்தானத்தில் சுவாமி இருப்பதாக கொள்வதற்கு இல்லை. அது இந்த கடத்தில், அதாவது இந்த கலசத்தில் எழுந்தருளி இருப்பதாகத்தான் சிவாகமங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த கலசத்தில் இருக்கும் பெருமானையும் பெருமாட்டியும் வைத்து பரிவாரங்களுடன் உட்பட எல்லா கலசங்களையும் வைத்துதான் அந்த நான்கு கால பூஜைகளோ அல்லது ஆறு கால பூஜையோ எட்டு கால பூஜையோ நடக்கிறது. நாம் இதை பார்க்கிறோம். அப்பொழுது நமக்கு வியப்பாக இருக்கும், எங்குமா இருக்கக்கூடிய மூர்த்தி அந்த நேரத்தில் மாத்திரம் எப்படி கருவறையில் இல்லாமல் இருப்பார் என்று கேட்பது எப்படியோ அதே போலத்தான் இது.
இறைவன் நினைத்தால் எங்குமாய் இருப்பார், வேறாகவும் இருப்பார், இல்லாமல் இருப்பது போலவும் இருப்பார். இந்த இடத்தில்தான் இருப்பார் என்றும் சொல்ல முடியாது, எங்குதான் இல்லை என்றும் கேட்கலாம். அது ஒரு யாருக்குமே புரிய புரியப்பட முடியாத ஒரு தத்துவம். அதனால்தான் சுந்தரர் இந்த பெருமானை யாகசாலைக்கு எழுந்தருள் சொல்வது போல அந்த மகிழ மரத்தடியில் சற்று எழுந்தருள்வீர்களாக என்று விண்ணப்பித்தாராம். இறைவன் அதற்கும் உடன்படுகிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நேரே சங்கிலியார் இடத்தில் சென்று, இதுபோல் உன்னை அழைத்து வருவான், இங்கு சபதம் செய்ய வேண்டாம், மகிழ மரத்தடியில் சென்று ச சபதம் செய்ய செய்து கொள்ளலாம் என்று நீ சொல்லிவிடு என்று அவள் எடுத்து சொல்கிறார். ஒரு பழமொழி சொல்வார்கள், தொட்டிலையும் காட்டிவிட்டு பிள்ளையும் கிள்ளுகிறான் என்று சொல்வார்கள். அதுபோல இறைவன் இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறான். இது எதற்காக என்று ஆழ யோசித்து பார்த்தால் சுந்தரர் வாயிலாக அந்த சுந்தர தமிழ் வழிபட வேண்டும். அவனை ஆட்கொள்ளவும் செய்வேன், மணம் புரியவும் செய்வேன், தண்டிக்கவும் செய்வேன், அதிலிருந்து விடு விடுபடும் வழியையும் சொல்வேன், அவனுக்கு கைலாயத்தையும் தந்தருள்வேன். அப்படி இறைவனே இருக்கும் பொழுது யார் தட்டி கேட்க முடியும்? குறுக்கு கேள்விகளை எல்லாம் நம்மோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தேவ ரகசியம் போன்றது. எதற்காக வந்தார், எதற்காக மனம் புரிந்தார், இதெல்லாம் அந்த இடத்திற்கு அந்த மாசி மகத்தின் பொழுது அந்த திருவொற்றியூர் கோயிலுக்கு சென்று பார்க்க வேண்டும். எதுவுமே அறியாதவர்கள் அந்த காட்சியை பார்த்து, அந்த மணமக்களை பார்த்து கண்ணீர் விட்டு கைகூப்பி நிற்பதை அடியேன் கண்டிருக்கிறேன். அந்த மரம் மரமாக தெரிவதில்லை, யாருக்குமே தெரியாது. மகிழ வடிவில் பெருமான் அங்கு எழுந்தருளியிருக்கிறான். மும்முறை வலம் வருகிறார் சுந்தரர் அந்த மணமகளோடு, செங்கிலியாரோடு. அனைத்து மக்களும் பெருமானோடு பின் செல்வார்கள். அந்த மகிழ மரத்தை அன்று வலம் வருவது அவ்வளவு சிறப்பு. மற்ற நாட்களிலும் அங்கு விஜயம் செய்பவர்கள் அந்த மகிழ மரத்தை சற்று நின்று அந்த தெய்வீக மரத்தை வலம் வருவார்கள். இதெல்லாம் அடியேன் கண்ட காட்சி. அவ்வளவு நம்பிக்கை வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு பூமி இது, சிவபூமி இது. யாராலும் மாற்ற இயலாது.
அந்த மகிழ மரத்தின் கீழ் மகிழ்ந்து இருக்கின்றான் பெருமான். வில்வ மரம், மகிழ மரம், அரச மரம் இவற்றையெல்லாம் தெய்வமாகவே நினைக்க வேண்டும். இந்த வில்வத்தை என்றெல்லாம் பறிக்கலாம் என்று கூட நியமம் உண்டு. பறிக்கத்தகாத நாட்கள் என்றெல்லாம் கூட அதில் வரும். அதே போல் அரச மரத்தை இந்த நேரத்தில் தான் வலம் வர வேண்டும் என்ற நியமம் உண்டு. நினைத்த நேரத்தில் போய் அதிலிருந்து ஒரு கிளையை வெட்டுவது, வில்வ மரத்தில் கிளையை வெட்டுவதெல்லாம் பெரிய சிவாபராதம். மகிழ மரத்திலிருந்து விழும் பூக்களை பார்த்தால் சிறியதாகத்தான் இருக்கும். அதால் சிவபூஜை செய்யலாம். தும்பை மலர் இவ்வளவு சின்னதுதான். அதை கட்டி மாலையாக தொடுத்து கொடுப்பவர்களை அடியேன் கண்டிருக்கிறேன். இதையெல்லாம் நாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த மரத்தை அணுகும் பொழுது பயபக்தியோடு அணுக வேண்டும். ஏதோ மரம்தானே, கிளைதானே, இலைதானே என்று போய்கொண்டே இருக்கக்கூடாது. அந்த வில்வ மரத்தை கண்டாலேயே அவ்வளவு புண்ணியம். அந்த வில்வ இலைகள் ஒன்றை எடுத்து சிவார்ப்பணமாய் ஏக வில்வம் சிவார்ப்பணம். மூன்று தளங்களை உடைய அந்த வில்வத்தை எடுத்து பெருமானிடத்தில் அர்ச்சிக்கிறேன். மூன்று தளங்கள் மும்மூர்த்திகளை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. அந்த வில்வ மரமே மகாலட்சுமியினுடைய சுரூபம். இப்படியெல்லாம் நம்முடைய புராணங்கள் இருக்கும் பொழுது அது மரமாக பார்க்க முடியுமா? இந்த மகிழ மரத்தடிக்கு செல்வோம் என்று இருவரும் உடன்படுகிறார்கள். இந்த திருவிளையாட்டை இறைவன் செய்கிறானே, சங்கிலியார் வழி வழி அடிமை செய்திருக்கிறாள் அவள் குல அவளுடைய குலத்தில், வேளாளர் குலத்தில். அந்த அடிமை செய்ததனுடைய பெருமைதான் இப்படி இந்த திருவிளையாடல் நிகழ்கிறதோ, அல்லது சுந்தரரிடம் உள்ள ஒரு தனிப்பெரும் அன்பினால் இந்த திருவிளையாடலை திருவிளையாடலை பெருமான் செய்கிறானோ, யார் அறிவார் என்று சேக்கிழார் ஆசிரியர் கூற்றாக இதை இந்த ஒரு பாடலை அமைத்திருக்கிறார்.
ஆகவே அன்றிரவு இருவரும் திருச்சன்னதிக்கு சென்று அடைகிறார்கள். சுந்தரர் சொல்கிறார், நான் உன்னை பிரிவதில்லை, திருவொற்றியூர் நகரை பிரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்ய வேண்டும் என்று அவளிடத்தில் கூறும்பொழுது நங்கை சங்கிலியார் என்ன சொல்கிறார் என்றால், தேவையில்லை, மகிழ மரத்தடியில் சென்று சத்தியம் செய்தால் போதுமானது என்று சொன்னாராம். அது எதனால் அப்படி சொன்னார்? பெருமான் அங்கு அவளுக்கு முன்னரேவே உணர்த்தி விட்டான். ஏற்கனவே ஒரு தடவை அங்கு சென்று அவளுக்கு கனவில் எழுந்தருளியிருக்கிறார் அல்லவா, அதே போல மீண்டும் சென்று இந்த நம்பியாரூர் இருக்கிறானே, சத்தியம் செய்வதற்காக வருவான், நீ அங்கு செய்ய வேண்டாம், அதுக்கு நீ இசையாதே, ஒற்று ஒத்துக்கொள்ளாதே, மகிழ் கீழே கொள்க, மகிழ மரத்தின் கீழ் அந்த திருமணத்தை சபதத்தை செய்துவிட்டு திருமணம் செய்து கொள் என்று சொன்னாராம். அப்படி ஒரு அருள் செய்தார் அந்த சங்கிலியாருக்கு. அப்பொழுதுதான் அப்படியே கண்ணீர் வார கதறினாளாம் சங்கிலி சங்கிலி நாச்சியார். மாலரியா நான் உன் காணா பெருமானே, அடியேனுக்கு இவ்வாறு அருள் செய்வது என்னுடைய தவப்பயன்தான் என்று கைகுவித்து வணங்கினாளாம். கண்கள் தாரை தாரையாக நீரை பெருக்கின. இந்த பெருமானுடைய சேவடிக்குள் விழுந்தாளாம். அடியேனையும் தேடி வந்து இதை உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறீர்களே, அது அதற்கு யான் என்ன கைமாறு செய்ய முடியும் என்று சங்கிலியார் அந்த கனவில் இருந்த பெருமானிடத்தில் சொல்லிவிட்டு அன்றிரவே இறைவன் கட்டளை கட்டளையிட்டபடி சுந்தரரோடு அந்த சன்னதிக்கு வந்து சேர்கிறார். ஆனால் அதே அதற்கு சொன்னாரே ஒழிய சுந்தரர் துயிலும் பொழுதும் கூட அருளை நினைந்தே நினைந்தேதான் இருக்கிறாரே ஒழிய கண் துயிலவில்லையாம். அதே நினைவாகவே சயனித்திருக்கிறார், அவ்வளவுதான், துயிலவில்லை. கண் துயிலார்.
இதை இதே நிகழ்ச்சி அவருக்கும் சங்கிலியாருக்கும். ஜடாமுகுடர் எழுந்தருளினாரே, இது என்ன அதிசயம் என்று அந்த இரவின் கண் அந்த அருளை நினைந்தே அந்த சங்கிலி நாச்சியார் கண் துயிலாமல் இருக்கும்பொழுது சேடியர்கள் இந்த உறங்கும் இந்த அசந்து உறங்குவது என்று சொல்வார்கள். இரவு முழுவதும் கண் விழித்தாலும் இந்த விடியற்காலை நேரத்தில் சிறிது கண் அயர்வார்கள். ஆனால் சங்கிலியாரோ துயிலவில்லையே, ஒரு கணம் துயிலவில்லை, அந்த பெருமானுடைய அருளை நினைத்திருக்கிறார். மாறாக அங்கு உறங்கிக் கொண்டிருந்த சேடியர்களை எல்லாம் எழுப்புகின்றார். அந்த எழுத்தறியும் பெருமான் என்னுடைய கனவில் வந்தார், இவ்வாறு அருளி செய்தார், இது என்ன அதிசயம் என்று சொல்லும் பொழுது அந்த பாங்கிமார்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி எய்தினார்களாம். சங்கிலியாரை பணிந்து வணங்கினார்களாம். அப்பொழுது விடியற்காலையில் திருப்பள்ளித்தாமத்திற்கு, திருப்பள்ளி எழுச்சிக்காக பள்ளித்தாமம் வணங்குவதற்கு மலர் தொடுக்கும் பணிக்கு அனைவரும் செல்கிறார்கள். அது முதற்காலம் அல்லது விடியற்காலத்தில் திருவனந்தர் பூஜை என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது அங்கு செல்கிறார்கள். நமது ஆரூரரும் சபதம் செய்வதற்காக இந்த காலத்தில் வந்து சேர்ந்தார் அந்த ஆலயத்தில். அதே நேரத்தில் எதிர் வந்த நேரழியார் தம் மருங்கு சென்றணைந்து தம் பெருமான் திருவருளின் திறம் கூற நேராக அந்த சங்கிலியாரிடத்தம் சென்றாராம். பெருமான் இதற்கு இசைந்து விட்டார், நாம் இருவரும் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இறைவனுடைய சன்னதியில் சென்று நாம் மணம் சபதம் செய்து கொள்கிறேன், நாம் அதற்கு பிறகு மணம் செய்து கொள்ளலாம் என்றார். ஆனால் சங்கிலியாரோ அதற்கு உடன்படவில்லை. இந்த சபதத்தை இங்கு செய்ய வேண்டாம் என்று எதிர்வார்த்தையை பேச முடியாது, அவருக்கு எதிரில் அதை மறுத்து கூறுவது என்பது தவறு. ஆகவே நாணத்தோடு சேடியர்களோடு ஒதுங்கி கோயிலுக்குள் போன்றோம் சென்றார்கள்.
இது திருமணத்திற்கு முன்பாக மணமகனோ மணமகளோ பேச்சுவார்த்தை செய்வது என்பது தற்கால வழக்கமாகிவிட்டது. ஒரு கால் மணமகன் துணிந்து அவளிடத்தில் ஓரிரு வார்த்தைகள் சொன்னாலும் அவளுக்கு அந்த நாணம் வந்து தடுக்குமா. அப்படித்தான் சங்கிலியாருக்கு அந்த நாணம் ஏற்பட தோழிகளோடு நேராக இறைவனது சந்நிதிக்கு சென்றார். எல்லாம் பெரிய புராணம் நமக்கு சொல்லக்கூடிய நீர் நீதி. எப்போது அதெல்லாம் விட்டு நாம் மாறிவிட்டோமோ அதற்கு என்ன காரணம் என்பதோ நமக்கு தெரியாத வரையில், தெரிந்தால் மட்டும் நாம் என்ன செய்ய போகிறோம்? அதை மாற்றுவதற்கான சக்தி நமக்கு உண்டா? இல்லை. இதுவும் திருவுள் சம்மதம் போல இருக்கிறது என்று ஒதுங்கிக் கொள்ள வேண்டியதுதான். பிறகு இறைவன் இவ்வாறு சொன்னார், மகிழ்கீழ் சென்று சபதம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்பதை சீடியர்கள் மூலமாக ஆரூரருக்கு அறிவிக்கிறார்கள். தானே சென்று சொல்லவில்லை. அதே போல ஆரூரரும் ஆயிழையீர் இங்கு நான் பிரியாமை உனக்கு இசையும்படி இயம்ப திங்கள் முடியார் திருமுன் போதுவீர். இறைவனுடைய திருவுளத்தின்படி திருச்சந்நிதிக்கு சென்று விடலாம் என்று அங்கு இருந்த பெண்களிடம் சங்கிலியாரிடம் தெரிவிக்குமாறு சொன்னாராம். ஆனால் சங்கிலியார் கனவு இவ்வாறு இருக்கிறது என்பதையும், அதாவது மகிழ்க்கு செய்து கொள்ளலாம் என்று சொன்னதையும் அந்த தோழியர்கள் அவரிடத்தில் சொன்னார்கள். ஆகவே இறைவன் சன்னதிக்கு முன்பு செய்து கொள்வது தகாது என்று சொன்னார்கள். நம் பெருமான் பன்தொண்டர் நாதர் செயல் அறியாதே கொம்பனையீர் யான் செய்வது எங்கு என்று கூறுதலும், இங்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள், பிறகு எங்குதான் சென்று சத்தியம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அந்த மாதரார்கள் என்ன சொன்னார்கள்? மகிழ் கீழே அமையும், மகிழின் கீழ் சென்று செய்தாலே போதும், அதுவே பொருத்தமானது என்று சொன்னார்கள். அதை கேட்டு மருண்டு விட்டார் சுந்தரர். நம்மிடத்தில் இறைவன் இப்படி சொல்லிவிட்டு அவளிடத்தில் கொண்டு போய் இப்படி மாற்றி சொல்லிவிட்டாரே என்று.
இருந்தாலும் அந்த வாக்கை மறுப்பதற்கு அஞ்சி உடன்படுவதே நமக்கு இந்த நேரத்தில் சிறந்தது என்று அதற்கு துணிந்தார். சரி, நீங்கள் செல்லுங்கள், அடியேனும் பின்னும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நம்பியாரூரர் இந்த மகிழ மரத்தின் கீழ் சென்று நின்றாராம். இங்கு மறுபடியும் சேக்கிழார் சொல்கிறார், தாவாத பெரும் தவத்து சங்கிலியாரும் காண. பெரும் தவம் செய்தவள் சங்கிலியார். இறைவனை குறித்து அந்த மாலைகள் சூட்டி தந்து அதுவே தவமாக, சிவமே தவமாக இருந்தபடியால் அந்த சங்கிலியாரை குறிப்பிடமெல்லாம் இறைவன் வாக்கிலேயே பெருந்தவத்து சங்கிலியார் என்று சொன்னார்கள். அதே போல இங்கு பெரும் தவத்து சங்கிலியாரும் காணும்படியாக மூவாத திரு மகிழை, மகிழை எப்படி சொல்கிறார் பாருங்கள். இந்த இடத்துல கவனிக்கணும், இதுதான் மும்மூலம் படிக்கணும்னு சொல்றது. மகிழ் என்று சொல்லவில்லை, திருமகிழ் என்கிறார். ஏன் இத்தனை நேரம் மகிழ்கீழ் சூளுரை என்று சொன்னவர் இங்கு திருமகிழ் என்று சொன்ன ஏன் சொன்னார்? இறைவன் அங்கு போய் சேர்ந்து விட்டார். தனது சன்னதியை விட்டு மகிழையே இருப்பிடமாக கொண்டு போன பிறகு அது சாதாரண மரமாகவோ சாதாரண மகிழ மரத்தை குறிப்பிடுவது போல மகிழ் என்று சொல்வது எவ்வளவு தவறு. அது திருமகிழ்தான் என்று அந்த குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு அருமை சேக்கிழாருக்கே உரியது. அது என்றுமே மூவாத பெ பெருமையுடையது அந்த மரம் திருமகிழ். அதை முக்காலும் வலம் வந்து மூன்று முறை இருவரும் வலம் வந்தார்கள். அப்போது சுந்தரர் என்ன சொன்னார்? மேவாது இங்கு யான் அகலேன் என நின்று விளம்பினார். இந்த திருவொற்றியூரை விட்டு நான் அகல மாட்டேன் என்று சபதம் செய்தாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படி அந்த இறைவர் திருமுன்பு திரு மகிழ் கீழ் இருந்த இறைவருடைய திருமுன்பு இவ்வாறு சபதம் செய்தார். இதை மனம் கலங்கியவாறேதான் செய்திருப்பார் என்று நாம் கருத வேண்டும். ஏனென்றால் நமக்கு வேறு தலங்கள் சென்று இறைவனை வணங்க முடியாமல் நேர்ந்து விட்டதே என்று அரை மனத்தோடு தான் இதை செய்திருக்கக்கூடும்.
அப்பொழுது அந்த மனம் கலங்கியவராக நிற்கும் பொழுது சங்கிலியார் இதனை கண்டு மிகவும் மனம் கலங்கினாளாம். இந்த சபதம் செய்வதற்கு தான் காரணமாக ஆகிவிட்டபடியால், சபதத்தின் காரணமாக அவர் இறைவனை சென்று வணங்குவதற்கு தடையாக அடியாள் இருந்து விட்டேனே என்று கலங்கினாளாம். வேறொரு பெண்ணாக இருந்தால் நான் வென்று விட்டேன் என்று நினைப்பாள். ஆனால் பர சங்கிலியாரோ தான் அவர் அவருக்கு தடையாக இருந்து விட்டேனே என்று வருந்தினாளாம். பாவியேன் இது கண்டேன் என்கிறார். யான் பாவிகள், இதுபோல ஆகிவிட்டதை, இதை நான் காணும்படியாக ஆகிவிட்டதே, இறைவனை பணியாத ஒரு நிலையை அவருக்கு ஏற்படுத்தி விட்டேனே என்று அயர்ந்து போனாள் நங்கை சங்கிலியார். அதாவது அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய பணிக்கு இடையூறு ஏற்பட்டு விட்டதே என்றுதான் அவள் கலங்கினாள். தன்னை விட்டு நீங்கி நீங்கி விடுவாரே என்று என்று கருவது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த இறை மறைமுகமாக தான் செய்த இந்த பணி, இந்த சபதம் இதற்கு ஒரு தடங்கலாக வந்து இருந்து விட்டதே என்று கருதினாள். பிறகு இருவருமாக ஆலயத்தை வலம் வந்து நாகத்து உரி புனைந்தார் கோயிலுள் புகுந்து இறைஞ்சி இறைவனுடைய சன்னதிக்கு வந்திருக்கிறார். நாம் இப்போது தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? மகிழின் கீழ் இத்தனை நேரமும் இருந்த பெருமான் மீண்டும் தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து விட்டார், திரு சன்னதிக்கு வந்து விட்டார். நீங்களோ அருளை நாள்தோறும் எப்போதும் தருவதற்காக இங்கு எழுந்தருளிருக்கிறீர்கள். இப்படி செய்யலாமா? இது அழகா? அருள் நாளும் தர இருந்தீர் செய்தவாறு அழகு இது என. இது அழகா அவனுக்கு என்று கேட்கிறார். இருந்தாலும் இதுவும் உனக்கு ஒரு அழகுதான் போல இருக்கிறது, இது ஒரு திருவிளையாடல் தான் என்று ஒருவாறு மனதை தேற்றிக்கொண்டு பெருநாமம் எடுத்து ஏத்தி பெரு மகிழ்ச்சியுடன் போந்தார். எப்படி மனதை உடனேயே பழைய நிலைக்கு அவர்களால் மாற்றிக்கொள்ள முடிகிறது. நாம இருந்தால் நாட்கணக்கில் அப்படியே அயர்ந்து வேறொரு காரியத்தையும் செய்யாமல் உட்கார்ந்து விடுவோம். ஆனால் அருளாளர் அப்படி இல்லை. இது இது இறைவன் கட்டளை, அதை நாம் சிறமேற்கொண்டு முடித்து விட்டோம். இதன் பிறகு நடக்க வேண்டியதெல்லாம் அவருடைய திருவருளால் தான் நடக்கும். அவர் திருவருள குறிப்பு திரு குறிப்பினால் தான் நடக்கும். நாம் செய்வது எதுவுமே இல்லை என்று திண்ணமாக நம்பியவர்கள் நமது அருளாளர்கள். ஆகவேதான் எந்த கவலையும் அவருக்கு ஏற்படவில்லை. பெருமகிழ்ச்சியுடன் போந்தார் என்கிறார். அளவற்ற மகிழ்ச்சி அவருக்கு ஏற்பட்டதாம். அந்த பெருநாமம் எடுத்து ஏற்றி அவருடைய பெருமானுடைய நாமங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே போனாராம். அவர் அப்படி முன் போக பின்னாலே தொடர்ந்து நங்கை சங்கிலியாரும் நேராக இல்லத்திற்கு செல்ல சென்று விடவில்லை. தார் புனையும் மண்டபம், அதாவது இந்த மாலைகள்லாம் கட்டக்கூடிய மண்டபத்துக்கு சென்று தன்னுடைய அன்றா அன்றைய பணியை செய்து முடித்தாள். திருமணமோ வேறு எதுவுமோ இறைவனுடைய பணிக்கு தடங்களாக வரக்கூடாது. பணி தோய்ந்து விடக்கூடாது, அதில் ஒரு தோய்வு வந்து விடக்கூடாது. எனக்கு திருமணம், நான் ஒரு வாரம் அந்த பக்கமே கோவில் பக்கமே வரமாட்டேன் என்று நாம இருந்தால் சொல்லுவோம். ஆனால் நமது வன்தொண்ட பெருமானும் அப்படி சொல்லவே இல்லை. அவருக்கு துணையாக அமைந்த சங்கிலியாரும் அப்படி செய்யவில்லையாம். தான் செய்து வந்த அந்த மலர் தொண்டை தொடர்ந்து செய்துவிட்டு தான் அங்கிருந்து புறப்பட்டாள். பிறகுதான் கன்னிமாடத்தை சென்றடைந்தாள் என்று சேக்கிழார் சுவாமிகள் இங்கு குறிப்பிடுகிறார். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆறுமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.